இலங்கை ஆசிரியர் கல்வியாளர் சேவைக்கு தெரிவான சம்சுதீன் ஹாசிக் பாராட்டி கௌரவிப்பு. நியூஸ் ஹவர்ஸ் டிவியின் செய்திகள் தொடர்கின்றன. ஒலுவில் அல்ஹம்ரா மகா வித்தியாலயத்தில் கடமையாற்றும் ஆசிரியர் எஸ் ஹாசிக் இலங்கை ஆசிரியர் கல்வியாளர் சேவைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வு ஒலுவில் அல்ஹம்ரா மகா வித்தியாலயத்தின் பாடசாலை காலை ஆராதனை நிகழ்வில் அதிபர் அஷேக் யூ கே அப்துல் ரஹீம் தலைமையில் நடைபெற்றது. இங்கு சம்சுதீன் ஹாசிக் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். இந்நிகழ்வில் பிரதி அதிபர்களான ஏ கமருன்னிசா, ஜே வஹாப்தீன், உதவி அதிபர் எம் எச் எம் நசீம் உட்பட ஆசிரியர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்தனர்.
மாணவர்களுக்கு முன்னால் அவரை ஒரு முன்மாதிரியாக பாராட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. நான் அவரை உங்களுக்கான ஒரு ஒரு படிப்பினையாக, ஒரு முன்னுதாரணமாக குறிப்பிட விரும்புகிறேன். குடும்பத்திலே பல கஷ்டங்களை தாங்கியவர் தன்னுடைய முயற்சியிலே மீண்டும் முயற்சி செய்து பல்கலைக்கழக பட்டப்படிப்பை தொடர்ந்து ஒரு பட்டதாரியாகி ஒரு எம்இடி ஆகி, மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன், ஒரு எம்இடியை பட்டதாரியாகி அதற்கு பிறகு தன்னுடைய முயற்சி மூலம் குடும்பத்திலே பல கஷ்டங்கள் இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய முயற்சி, தன்னுடைய ஈடுபாடு, தான் முன்னேற வேண்டும் என்ற ஒரு ஒரு வைராக்கியம், ஒரு எடுகோள், இதன் அடிப்படையிலே அவர் முயற்சி செய்து பிறகு எஸ் எல் டி எஸ் எழுதியிருந்தார். நான் இன்ஷா அல்லாஹ் நீ கட்டாயம் அடிக்கடி நான் சொல்லுகின்ற விஷயம், நீங்கள் கட்டாயம் ஈடுபடுவீர்கள், எஸ் எல் டி எஸ் நீங்கள் ஈடுபடுவீர்கள் என்று சொல்வேன். இன்னும் ஒன்று சொல்லி இருக்கிறேன். அடுத்த மாதம் இரண்டாம் தேதி ஒரு அவர் எழுதிய ஒரு பரீட்சையின் பெறுபேறு வருகிறது. இலங்கை கல்வி நிர்வாக சேவை பரீட்சையை அவர் எழுதியிருக்கிறார். அதிலும் அவர் இன்ஷா அல்லாஹ் சித்தி அடைவார் என்று நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கிறோம். அதை
அடைவதற்காக அவர் தன்னுடைய அறிவை தீட்டிக் கொண்டார், தன்னை பட்டை தீட்டிக் கொண்டார், மற்றவர்களுடைய துவாக்களை அவர் சம்பாதித்துக் கொண்டார். உண்மையாகவே துவாக்கள் மிக பெருமதியானது.
பிரிந்து கல்வியல் கல்லூரி விரிவுரையாளராக நியமனம் பெற இருக்கின்றேன். இன்றைய கிழமை எனக்குரிய இறுதி கிழமையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
அதே போன்று ஏற்கனவே எங்களுடைய பிரதி அதிபர் சொன்னதை போன்று மற்றவருடைய துவாக்கள் கட்டாயம், அந்த துவாக்கள் மூலம் வெற்றி பெறலாம் என்ற ஒரு உண்மைத்தன்மை இருக்குமாக இருந்தால் அது என்னுடைய விடயத்தில் சரியாக இருக்கிறது என்று தான் கூற வேண்டும். எந்த மாணவன் பற்று வைத்திருக்கின்றானோ அவன் பாடசாலை பிராயத்திலும் சரி, பாடசாலையை விட்டு நீங்கினாலும் சரி, பாடசாலையின் மீது ஒரு பற்றோடு இருக்க வேண்டும். வெளிமாகாணத்தில் ஐந்து வருடங்கள் சேவையாற்றினாலும் எது எவ்வாறு மாணவர்களாகிய நீங்கள் எதிர்காலத்தில் நாம் கற்ற பாடசாலைக்கு சிறப்பான முறையில் உங்களுடைய பங்களிப்பினை செய்து உங்களுடைய நோக்கங்கள் குறிக்கோளினை அடைந்து பொறாமைகள் அற்ற வஞ்சனை அற்ற உள்ளம் கொண்ட ஒரு சமுதாயமாக மிளிர வேண்டும்.